நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi's tailoring house. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பெரிய சைஸ் உடம்பு இருக்கிறவங்களுக்கு சாரீ வந்துட்டு நீளம் ப்ளவுஸ் கட் பண்ணால் நீளம் பத்தாமல் போயிடும். நிறைய சாரீ எல்லார் வீட்லேயுமே நீளம் பத்தாமல் அப்படி அப்படியே கட்டாமல் வச்சுருப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இதுக்கான ஒரு ஈஸியான ஐடியா, பிகினர்ஸ் எல்லாம் கற்றுக்கிற மாதிரியான ஐடியா தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். இது ஒரு நீளமான லைனிங் கிளாத். நான் எப்போவுமே நம்ம கடையில் நம்ம வீட்டில் வந்துட்டு நான் தைக்கிறது பீஸாக தான் வாங்கி வச்சுருப்பேன். அதனால் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ரெண்டு ஃபோல்ட்டாக இருக்குது. இப்படி இந்த ரெண்டு ஃபோல்ட்டில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதுன்னு நான் அளந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பாருங்கள், கரெக்டாக நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது. இதை நம்ம வச்சோன்னு சொன்னால் உள்ள நம்ம உள்ள சொருவோம் இல்லையா சாரீ, அந்த இடத்துக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். இந்த சாரீக்கு இந்த அளவு போதும். இல்லைன்னா இன்னொரு பத்து சென்டிமீட்டர் சேர்த்து நீங்கள் வைக்கலாம். அதுக்கு மேலே ஒரு மீட்டர் எல்லாம் வாங்கி அப்படியே வச்சிங்கன்னு சொன்னால் அது வெளியில் தெரியும். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, அந்த லைனிங் கிளாத்தை கரெக்டாக அப்படி நான் ஒரு ஒரு தட்டு மட்டும் கட் பண்ணுறேன். சரிங்களா? தேவையான அளவுக்கு ஒரு தட்டு மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இதை மட்டும்தான் நான் இப்போ ஜாயிண்ட் கொடுக்க போகிறேன். இந்த பகுதியை மட்டும்தான் இப்போ நான் ஜாயிண்டாக கொடுக்க போகிறேன். இது பார்க்கும்போது நமக்கு சாரியில் அதே சாரியில் ப்ளவுஸ் தைச்சாதான் நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சாரீ கிளாத்லேயே வேறு மெட்டீரியல் எடுத்து தைக்கிறதுக்கு இப்போ மோஸ்ட்லி பெரும்பாலானவங்களுக்கு நேரம் இருக்கிறதில்ல, அது சாயம் போயிடுது அப்படி இப்படின்ற கம்ப்ளைண்ட்டும் வரும். நம்ம அதனால் எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலும் சாரியில் இருக்கிற ப்ளவுஸை தைச்சிட்டு சாரியில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இருக்காது. இப்போது நான் இதை ஒரு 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 இன்ச் மேலே எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி வச்சு இது வந்து லுங்கி மூட்டுற மாதிரி நம்ம இதை பண்ணணும். சும்மா ஜாயின் பண்ணக்கூடாது. எப்போவுமே லுங்கி மூட்டுற மாதிரி பண்ணினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சாரி துணி அப்படின்றதுனால உங்களுக்கு பிசுறு பிசுறாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் கெட்டி தையல் போட்டுட்டேன். இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணுற ரெண்டையும் சேர்த்து லைனிங் கிளாத் ரம் ஸ்கம் சாரி இப்போ ரெண்டையும் சேர்த்து நான் ஒரு ஃபோல்ட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஈஸியாக மேலே கீழெல்லாம் தைச்சிட்டு நான் எல்லா வீட்லேயுமே பழைய பட்டு சாரிகள் எல்லாமே கூட உங்களுக்கு நீளம் பத்தாமல் இருக்கும் நிறைய சாரி. அப்புறம் உடம்பு வெயிட்டாக பாடியாக இருக்கிறவங்களுக்கும் நீளம் பத்தாது, ப்ளவுஸை கட் பண்ணால் நீளம் பத்தாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி எல்லா டெய்லருமே சொல்லுங்கள். அவங்களுக்கு தெரியலனா கூட அது ப்ளவுஸ் எடுக்க தேவையில்லை, சரிங்களா? அதுலேயே கட் பண்ணி தைச்சிட்டு நம்ம வந்துட்டு சாரிக்கு வந்துட்டு ஜாயின் வச்சு தைச்சி கொடுத்துர்லாம். நான் ஒரு ஃபோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். லைனிங் கிளாத்தையும் சாரீ கிளாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி கீழேயும் ஒரு இன்ச்சு வேணும் உங்களுக்கு. மேலே எப்படி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு கட் பண்ணிங்களோ அதே மாதிரி கீழேயும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணிடலாம். ப்ளவுஸ் பிட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரை மீட்டர் அளவுக்கு எடுத்துகிட்டு ரெண்டு பிட்டாக க கட் பண்ணி ஜாயின் பண்ணி தைக்கணும். இப்படி நீளமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ப்ளவுஸ் பிட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி பண்ணுங்கள், அரை மீட்டர் அளவுக்கு எடுத்துகிட்டு.
இப்போது இதை லுங்கி மூட்டுற மாதிரி பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இந்த பிசுறு இல்லாமல் இப்படி திருப்பி தைங்க. இப்படி வச்சுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிகிட்டே வாங்க. இதை இப்படியே வச்சு பிசுறு இல்லாமல் அப்படியே அழகாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா இப்போ மேலேயும் கீழேயும் பிசுறு இருக்கும். சரிங்களா? எப்போவுமே ஃபால்ஸ் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபால்ஸ் வைங்க. இப்போது இந்த கீழே ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை இப்படி மடிங்க. மடக்கி இப்போது அதை இன்னொரு ஃபோல்ட் பண்ணி தைச்சிருங்க. ஜாயின் பண்ணாதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபால்ஸ் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஃபால்ஸ் ரொம்ப நீளமாக உள்ளதள்ளி போயிடும். அதனால் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமா ஃபால்ஸை வச்சு தைங்க. உங்களுக்கு சாரியும் வந்து நல்லா நீளமாக கரெக்டாக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. வேறு ப்ளவுஸ் எடுத்து தைக்கணுமே அப்படின்ற பிரச்சனையும் இருக்காது. உங்ககிட்ட வர்ற கஸ்டமர்ஸ்கிட்ட எல்லாத்துக்கிட்டேயுமே இந்த இந்த யோசனையை சொல்லி பெரிய ப்ளவுஸாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க வேண்டாம். தாராளமாக தைக்கலாம் நீங்கள். இப்போ நான் இதை இங்கே ஃபால்ட் ப பண்ணியாச்சு கீழே. அதே மாதிரி மேல் பகுதியிலையும் எடுத்துக்கோங்க. மேலேயும் எடுத்துட்டு இதை ஒரு ஃபோல்ட்டு இன்னொரு ஃபோல்ட்டு கரெக்டாக அந்த கரபாகத்தோட இன்னொரு ஃபோல்ட் பண்ணி அதையும் நம்ம தைக்கலாம். இப்போ நம்ம அது கட்டும்போது சாரீ கட்டும்போது நம்ம ஜாயின் வச்சுருக்கிறதே தெரியாது. ஏன்னு கேட்டால் இது உள்கொத்துக்கு போயிடும். உள்ளே நம்ம சொருகிற இடத்துல உள்கொத்துக்கு போயிடும், வெளியில் வராத அளவுக்கு தான் இருக்கும். இந்த அரை மீட்டர் வச்சிங்கன்னா, நீங்கள் முக்கால் மீட்ரு ஒரு மீட்டரெல்லாம் வச்சிங்கன்னா வெளியில் வரைக்கும் வரும். அரை மீட்டர் ஒரு அறுபது சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு வச்சிங்கன்னா வெளியில் வரவே வராது, தெரியாது. உங்களுக்கு ஈஸியாக நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக முடிஞ்சிருச்சு. சாரிக்கு நம்ம இதுவும் வச்சாச்சு. இதை நம்ம உள்ளே கட்டிக்கலாம், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.